நீங்கள் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டால் இந்தியா சீனாவை விட ஏன் இவ்வளவு பின்தங்கியுள்ளது என்பது தெரிய வரும். இதற்கு முதலில் நீங்கள் இந்தியா சீனாவிற்கு என்ன விற்பனை செய்கிறது மற்றும் சீனாவிலிருந்து இந்தியா என்ன வாங்குகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் மூன்றாவது உலகில் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவுடன் அதிக வர்த்தகம் செய்யும் நாடு சீனாவாகும். இரு நாடுகளுக்கு இடையே சுமார் நூற்று இருபத்தி ஏழு பில்லியன் டாலர் மதிப்பிலான வர்த்தகம் நடக்கிறது. இதில் இந்தியா சீனாவுக்கு பதினான்கு பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை விற்கிறது. ஆனால் நூற்று பதிமூன்று பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை வாங்குகிறது. இரண்டாவது, இந்தியா சீனாவிலிருந்து முப்பது முதல் நாற்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான ஸ்மார்ட் போன்கள், கம்ப்யூட்டர்கள் போன்ற மின்னணு பொருட்களை வாங்குகிறது. மேலும் இந்தியாவில் பயன்படுத்தப்படும் பல வகையான இயந்திரங்கள், அச்சு இயந்திரங்கள் முதல் கிரேன்கள் வரை பெரும்பாலும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. முதலாவது, இந்தியா சீனாவுக்கு என்ன விற்கிறது? இதில் பெருமளவு தாதுக்கள், எஃகு, அலுமினியம் மற்றும் பல்வேறு உலோகங்கள் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்கள், பருத்தி மற்றும் ரப்பர் ஆகியவை அடங்கும். இவற்றை பயன்படுத்தி சீனா இயந்திரங்கள் மூலம் ஆடைகள், பொம்மைகள் போன்றவற்றை தயாரித்து இந்தியாவுக்கும் உலகம் முழுவதும் விற்கிறது. இதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்டில் கூறுங்கள். மேலும் தினமும் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.